பெற்றெடுத்த தாய் போல் என்னை பேணி காத்து செல்வராமாயணம் என்னும் Ramakaviyam எழுதுவதற்குரிய கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். மனம் கொண்ட தீச்சினத்தை தவிர்த்து அருங்கனி போன்ற மனத்தை அடைவீர் என்று தயரதன் பரசுராமனை நோக்கி பேசுதல். பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி எட்டு. எதற்கிந்த கோபம் ஐயா, இனியருக்கு சினம் தகுமோ? உதவா காய் போல் சினத்தை உத்தமமாம் மனம் தொலைக்கும். அதனால் தீச்சினம் தவிர்த்தே அருங்கனி போல் மனம் விளைப்பீர். கதறியழும் உலகினையே காத்தருள்வீர் என்றனனே. இதுவே அந்த இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எதற்கிந்த கோபம் ஐயா, இனியருக்கு சினம் தகுமோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வெறுப்பினால் எழும் அடங்காத தன்மை கொண்ட தீமை தரும் சினத்தினை ஏன் ஐயனே நீவிர் கடைபிடித்து வருகிறீர்? தீமையே விளைவிக்கக்கூடிய அச்சினத்தினை இனிமையான குணம் படைத்தவர் கடைபிடிக்க மாட்டார்கள். ஆகையினால் இனியவருக்கு சினம் என்பது தகுந்தது அல்ல என்பதை நீவிர் எண்ணி பார்க்க வேண்டும். உதவா காய் போல் சினத்தை உத்தமமாம் மனம் தொலைக்கும். சினமானது வாழ்க்கைக்கும் உண்ணுவதற்கும் உதவாத இனிமையும் சுவையும் இல்லாத ஒரு காயை போன்றது. எனவேதான் அச்சினம் இனிமையும் சுவையும் மிக்க கனி போன்ற நல்ல நெஞ்சில் எழாது. ஆகையினால் அக்கனிவற்ற நெஞ்சில் எழும் காய் போன்ற சினத்தை நற்பண்புகளை கொண்ட ஒருவருடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. அதனால் தீச்சினம் தவிர்த்தே அருங்கனி போல் மனம் விளைப்பீர். எனவே நீவிர் தீமையை விளைவிக்கும் காய் போன்ற சினத்தினை கைவிடுவீர். அவ்வாறு சினத்தினை கைவிடுவதன் மூலம் அருமையான கனி போன்ற உள்ளத்தினை உமக்குள்ளே உருவாக்குவீர். கதறி அழும் உலகினையே காத்தருள்வீர் என்றனனே.
உமக்குள்ளே அவ்வாறு அருமையான அருங்கனி போன்ற உள்ளம் உருவாகிவிட்டால் உம்முடைய அடங்காத சினத்தின் காரணத்தால் பல்வேறு அல்லல்களுக்கு ஆளாகி கதறி அழும் இவ்வுலக உயிர்கள் யாவையும் உமது பேரன்பினால் காத்து உயிர்களை பேணி அருளக்கூடிய உயர்ந்த நிலையை நீர் அடைவீர் என்றான் தயரதன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.